Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு Sunday vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த vlogல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிகழ்வை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அது உங்களுக்கு பிடிக்கும், எனக்கும் ரொம்ப நாள் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது இப்போ தான் அது நடந்திருக்குது. இத்தனை வருஷம் காலம் கழிச்சு. பரவாயில்ல, நம்மளுக்கு எது எப்போ கிடைக்குமோ அது அப்போ தானே கிடைக்கும் இல்லையா? ஓகே, நம்ம அப்படியே வந்து vlogகுள்ளே போகலாம் வாங்க. இப்போ வந்து சண்டே அப்படின்னாவே நம்ம ரொம்ப லேட்டாக தான் எந்திரிப்போம். அந்த ஒரு நாள் மட்டும் அது நமக்குள்ளேயே ஒரு சோம்பேறித்தனம் வந்து ரொம்ப லேசியாக இருக்கும், எந்திரிக்கிறக்கே கஷ்டமாக இருக்கும். என்னதான் வந்து வேலைகள் எப்போது இருக்கிற வேலைகளை விட சண்டே தான் அதிகமாக வேலைகள் இருக்கும். ஏன்னா காலையில் ஒரு டை டிஃபன் செய்யணும், மதியம் சமையல் செய்யணும், மறுபடியும் நைட் ஒரு டை டிஃபன் செய்யணும். அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா 3 நேரமும் சமையல் கட்டுக்குள்ளே இருப்போம். ஆனால் அந்த சண்டே அதுக்கு மட்டும் விடுமுறை நாள். ஆனால் நம்மளுக்கு டபுள் ஷிஃப்டிங் வேலை செய்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? அது அதனாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் அன்றைக்கி எழுந்திரிச்சு. தம்பி வந்து 7 மணிக்கு எப்போதும் போல் அவன் வேலைக்கு கிளம்பணும். அன்றைக்கி 7:10க்கு போகிறோமா அப்படின்னா சரி ஓகே, அவனுக்கு மட்டும் ஏதாவது சிம்பிளாக ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு அப்படியே மெதுவாக தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து வாசல்லாம் கூட்டி விட்டு தண்ணியெல்லாம் தெளித்து விட்டுட்டேன். ஏன்னா அன்றைக்கி வந்து வாசலில் கோலம் போடலை. ஏன்னா அந்த மெட்டீரியல்லாம் கொண்டாந்து இறக்குவாங்க அப்படிங்கிறக்காகவே வந்து வாசல்லையும் வெளியிலையும் வந்து கோலம் போடலை. உள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா இருந்த கோலம் சனிக்கிழமை போட்டதெல்லாம் அழியாமல் அப்படியே இருந்தது. அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துட்டேன். அப்புறம் வந்து எந்திரிச்சு வாசல் தெளித்த உடனே போய் பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து வச்சேன். ஏன்னா சாமிக்கு வச்சு விட்டுட்டு தீபம் ஏற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதுமே எனக்கு அந்த தீபம் ஏற்றலை அப்படின்னா மைண்ட் செட்டே நல்லாவே இருக்காது. அந்த தீபம் வீட்டுக்குள்ளே எனி டைம் அது எரிஞ்சிட்டே அந்த பூஜை அறையில் இருந்தால் தான் என் மைண்ட் செட்டுக்கே நல்லா இருக்கும். இன்னொன்று நல்ல நல்ல விஷயங்களும் நான் வந்து நம்ம லைஃப்பில் அது நடந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது அது என்னோட நம்பிக்கை. அது முழு நம்பிக்கை. அது நம்பிக்கைன்னு கூட வார்த்தையில் சொல்ல மாட்டேன், ஆனால் ரொம்ப ரொம்ப முழு நம்பிக்கை. அது அந்த தீபம் எரிஞ்சிட்டே இருந்தது அப்படின்னாவே நம்மளுடைய வாழ்க்கை அப்படி அது மேலோங்கி போயிட்டே இருக்கும். அது வந்து நம்புகிறவங்களுக்கு அது வந்து ஒரு நம்பிக்கையிலே சொல்லிக்கலாமே, நம்புகிறவங்களுக்கு அது ஒரு நம்பிக்கையாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்குமே. அது சண்டையானாலும் சரி மண்டையானாலும் சரி, நான் எப்போதும் தீபம் ஏற்றுறதை ஏற்றிடுவேன். மற்ற நாள் 5 மணிக்கு ஏற்றுவேன், அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாகவே வந்து ஏற்றினேன். அதனால் பூவெல்லாம் பறித்து கொண்டே உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாசல்லாம் கூட்டி விட்டேன். கூட்டி விட்டுட்டு அந்த கோலமெல்லாம் வந்து சனிக்கிழமை போட்டதெல்லாம் இருந்தது, அதெல்லாமே வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி விட்டுட்டு அப்படியே கையோட சந்து எல்லாமே கூட்டி விட்டுட்டேன். சரி, ஆளுங்க வந்து 9:45 வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா சண்டேங்கிறப்போ மதியத்துக்கு மேலே அவங்களுமே வெளியில் ஓவர் டெலிவரி எல்லாம் நிறைய இருக்குது, அதனால் நாங்கள் வெளியில் போயிடுவோம், அதனால் சீக்கிரமே வந்துடுவோம்னு சொல்லியிருந்தாங்களா. சரி ஓகே, அவங்க வர்றக்குள்ளே இந்த வேலைகளெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிடலான்னு சொல்லிட்டு வெளியிலெல்லாம் கூட்டி நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த இடத்துல இருந்த கோலமெல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு நீட்டாக மாவு போட்டு வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி கொடுத்துருந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அக்கா நீங்கள் போடுற டாப்பெல்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க.
இப்படித்தானே இல்லை, இந்த கடைகளில் வாங்குவேன், அதாவது ஆன்லைனில் வாங்குவேன் அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆன்லைன்லேயும் வாங்குவேன், கடைகள்லேயும் வாங்குவேன். நேற்று நான் போட்டிருந்த டாப் நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து எங்கள் ஊர் கடையில் தீபாவளி அன்னைக்கு எடுத்த டாப். அது வந்து அது எனக்கு அந்த கலர் பிடிச்சிருந்துச்சுன்னு எடுத்தேன். நல்லா தான் இருந்தது, மெட்டீரியலும் நல்லா இருந்தது, டாப்பும் நல்லா இருந்தது. அவ்வளோதான். நான் வாங்கினேன் அப்படின்னா மீஷோவில் வாங்குறேன் அப்படின்னா கூட உங்களுக்கு நான் வந்து போஸ்டிங்கில் நான் வந்து சொல்கிறேன், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய vlogல நான் சொல்கிறேன். இன்றைக்கி நான் இப்போ இந்த நான் போட்டிருக்க டாப்ஸ் வந்து இது மீஷோவில் தான் வாங்கினேன். ரொம்ப கம்மி ரேட்டு தான், 200 250 அந்த ரேட்டு தான். ஆனால் செம்ம சாஃப்ட்டு, ரொம்ப காட்டன், பியூர் காட்டனு. நல்ல கலருமே எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் இது. இந்த டாப்புக்கு நம்ம என்ன டாப்பு வேணாலும், அதாவது கீழே வந்து பாட்டம் என்ன பாட்டம் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். எனக்கு பிடிச்சிருந்தது அது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். நாளைக்கு கொடுக்குற ஷார்ட்ஸில் கூட உங்களுக்கு அந்த டாப்பை வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். இப்போ வெளியில் வந்து வாசலில் மாப்பெல்லாம் போட்டு விட்டுட்டு அப்படியே ஃபேன் ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே உள்ள பூஜை அறைக்குள்ளே வந்தாச்சு. வந்துட்டு தீபத்தை ஏற்றி அப்படியே ஒரு பத்தி காட்டி சாமியை கும்பிட்டேன். அந்த பத்தி காட்டி சாமி கும்பிட்டு அந்த பத்தி வாசம் வீட்டுக்குள்ளே வந்தால் தான் அது ஒரு மன நிறைவு எனக்கு. அப்புறம் நேற்று ஒரு சிஸ்டர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் வந்து எறும்பை விட சுறுசுறுப்பாக இருக்கிறீங்க, எப்படிக்கா அப்படி அப்படியெல்லாம் கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நானும் சோம்பேறி தான். இப்போல்லாம் ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எப்படி வீடியோ கொடுப்பேன், இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டயர்ட்னஸும் அதிகமாகுது. அது நாளாக நாளாக அந்த டயர்ட்னஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. அது ஏன்னே தெரியல. அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வீடியோவே வந்து அவ்வளவு ப்ராப்பராக கொடுக்க முடியல. இந்த ஒரு வாரமாக தான் வந்து கரெக்டாக வந்து நம்மளுடைய சேனலில் vlog வந்து வந்துட்டுருக்கு. இனி டெய்லி வரும், அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன் நான். ஏன்னா எனக்கு ஒரு டார்கெட் வச்சு நான் ஓடிட்டுருக்கேன். அடுத்து என்னோடய இலக்கு என்ன அப்படிங்கிறத நினச்சி நான் வந்து ஓடிட்டுருக்கேன். அதனால் vlog நான் கண்டிப்பாக கொடுப்பேன். ஆனால் லேட்டானாலும் இப்போ காலையில் கொடுக்கக்கூடிய vlog evening கொடுத்தாலும் ஆனால் அன்னைக்கு கொடுக்கக்கூடிய vlog நான் வந்து கொடுத்துருவேன். அதனால் கொஞ்ச நாள் மட்டும் அந்த கொஞ்சம் வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குது, அதனால கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குது. அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பொறுத்துக்கோங்க. ஒரு நாள் கொடுக்கக்கூடிய விலாகை கொடுத்துருவேன். ஆனால் இந்த டைமு மட்டும் சொல்லவே முடியல என்னால். அது மட்டும் என்னால் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணவே முடியல. இந்த 10 மணினா 10 மணிக்குள்ள நம்ம vlog வந்துடும்னு மக்களை வந்து கரெக்டாக நம்மளை அவங்க மைண்டை நாம் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்னால் முடியல. அதுக்கு தான் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக அது ஒரு நாள் நடக்கும். அதுக்கான முயற்சியை நான் வேகமாக எடுப்பேன், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பூஸ்ட் வச்சு குடிச்சிட்டு அப்படியே வெளியில தான் வந்து வாசலில் உட்காந்துட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இந்த குருவிகளுடைய சவுண்டு, மயில் சவுண்டெல்லாம் கேட்டுது. அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே உட்காந்து, எப்போதும் கார்டன் பக்கம் தான் உட்காருவேன். இன்றைக்கி வந்து முன்னாடி உட்காந்துட்டேன். அப்படியே உட்காந்துட்டு அப்புறம் பூஸ்ட்லாம் குடிச்சிட்டு அப்புறம் தம்பிக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும். அவன் வந்து வேலைக்கு கிளம்பிடுவான். ஏன்னா அவனுக்கு சண்டே லீவ் இல்லை. அவன் என்றைக்கு வார லீவ் எடுக்கிறானோ அன்றைக்கி தான் அவனுக்கு லீவு. அதனால சரி அவனுக்கு ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸாக செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி எக் ரைஸ் தான் செஞ்சேன் காலையில்.
ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். கொஞ்சம் தேவையான அளவு ஆயில் சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் சோம்பு மட்டும்தான், வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெறும் சோம்பு, பெரிய சோம்புன்னு சொல்லுவோம்ல, பெரிய ஜீரகம்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சம் போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சது கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணிடுங்க. அது போல் பெரிய வெங்காயத்தையும் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணோன்னா அந்த சாப்பாடு பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதோட அந்த என்ன சொல்கிறது, நம்ம குட்டி குட்டியாக நறுக்குனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நீளமாக போடுறப்போ அந்த பிரியாணிலெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். நீளமாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திட்டு உங்களுக்கு நம்ம எவ்வளோ ரைஸ் வந்து ரெடி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி எக்கு சேர்த்துக்கலாம். எக்கு நிறைய போட்டோம் அப்படின்னா முட்டை சாதம் வந்து சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா சாப்பாடு மட்டுமே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா? அதனால் நான் வந்து ரெடி பண்ணது 2 டிஃபன் பாக்ஸுக்கு அளவுக்கான சாப்பாடு தான் ரெடி பண்ணினேன். ஆனால் கொஞ்சம் நிறைய முட்டை, 7 முட்டை பக்கம் போட்டேன். போட்டுட்டு அப்படியே நல்லா அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி இதை நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த சாதம் உண்மையாலுமே குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக, ரொம்ப சிம்பிள் அண்டு டேஸ்ட்டாக செய்யலாம். இந்த மாதிரி தான் நான் செய்வேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். இப்போ முட்டை நல்லா வறுந்து நல்லா உருண்டு வந்ததுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் மட்டன் தூள் ஒரு அரை ஸ்பூன், அந்த மணம் நல்லாயிருக்கும் அதுக்காக. மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு. அதுக்கப்புறம் மிளகுத்தூள். இந்த மிளகாய் தூள் போடையில் மட்டும், ஏன்னா பச்சை மிளகாய் நம்ம போட்டிருக்கோம், குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம மிளகாத்தூள் கூட போட தேவையில்லை. நம்ம பெரியவங்க சாப்பிட்றோம், காரம் சாப்பிடுவாங்க அப்படின்னா கொஞ்சமாக வந்து அந்த கலருக்காகவும் அந்த டேஸ்ட்டுக்காகவும் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைச்சாங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டுக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஆனால் மெயினாக வந்து மிளகுத்தூள் சேர்த்தோம்னா தான் அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அப்படியே வந்து நல்லா அந்த பச்சை வாசம் பொடியெல்லாம் போட்டோம் இல்லையா, அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் கிளறி விட்டுட்டு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா சாப்பாட்டில் நம்ம வந்து உப்பு போட்டு வடிக்கிறோம் அப்படின்னா வந்து இதில் கம்மியாக போட்டுக்கலாம். சாப்பாட்டில் உப்பு போடல அப்படின்னா நம்ம அந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு நம்ம பார்த்து போட்டுக்கலாம். இந்த சாப்பாட்டையும் கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. நான் இறக்க போகிற நேரத்தில் நல்லா அந்த சாப்பாடெல்லாம் மிங்கிள் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விடுங்க. இந்த தேங்காயோட மணம் தான் அந்த முட்டை ரைஸோட அந்த டேஸ்ட்டையே வந்து அதிகமாக வந்து கூட்டி கொடுக்கும். இன்னொன்று வந்து நல்ல மணமாகவும் இருக்கும். அதனால் எப்போதுமே வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எந்த ரைஸ் சேர்த்தாலும் அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பாருங்களேன், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வந்து எக் ரைஸ் போட்டு தம்பிக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு கரண்டி ஆம்லெட் ஒன்றும் போட்டு கொடுத்து விட்டேன். மதியத்துக்கும் கொடுத்து விட்டுட்டேன், காலையிலையும் சாப்பிட்றதுக்கும் வந்து செஞ்சு கொடுத்தேன். ஏன்னா அந்த கரண்டி ஆம்லெட்லாம் ஏற்கனவே நான் வந்து வீடியோவாக கொடுத்துட்டேன். அதனால வந்து சரி இந்த இப்போ ட்ரெண்டிங்கில் அதுதானே இருக்குது இன்ஸ்டாகிராமில், போன மாதம்லாம் இதுதான் ஃபுல்லாக ஓடிட்டு இருந்ததா, அதை பார்த்துட்டு நம்ம எப்போதும் அது செய்கிறதா வீட்டில் இருந்தாலும் என் பையன் அதை பார்த்துட்டு அம்மா அதை செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்ட்டே கேட்டுட்டு இருந்தான். சரி ஓகே அதை செய்யல ஒரு வீடியோவாக எடுப்போமே அப்படின்னு தான் அன்றைக்கி ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு கொடுத்தேன்.
அவ்வளோதான் எக் ரைஸு. காலையில் டிஃபன் வந்து இதுதான். மதியத்துக்கு நான் அதுக்கு மேலே இந்த இவங்கெல்லாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் மதிய சமையல் பண்ணணும். ஏன்னா நான் கம்ப்ளீட்டாக அவங்க கூடவே நிற்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து எனக்கு எப்போதுமே இருக்கும். எந்த வேலை செஞ்சாலும் நான் கூடவே தான் நிற்பேன். ஏன்னா என்னோடய ஐடியா படி தான் அங்கே நடக்கும். சும்மா வீடியோக்காக பெருமைக்காக சொல்லலை. ஆளுங்க இருக்கையிலே நம்ம வந்து கரெக்டாக அவங்கக்கிட்ட வந்து வேலை வாங்கிடணும். ஏன்னா ஆளுங்க போயிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து செய்ய முடியாது அதை. அதனாலே பார்த்தீங்கன்னா அவங்க கூடவே நிற்கிற மாதிரி இருந்தது. அதோட சமையல் கட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். சரி, இனிமேல் நம்ம அவங்க வர்ற வரைக்கும் இந்த செடிகளுக்கெல்லாம் வந்து தண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தண்ணி விட்டுட்டு அப்படியே செடிகளுக்குள்ளே அப்படியே நின்றுட்டு இருந்தேன். இங்கே வச்சுருக்கேன் பார்த்தீங்களா மணி பிளான்ட்டு. இது செம்ம க்ரோத்திங்க, ரொம்ப சூப்பராக வளர்ந்துருக்குது. இதை வச்சு தான் பெட்ரூம்குள்ளே ஒரு சூப்பராக ஒரு டெக்கரேஷன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதை அடுத்த vlogல நான் வந்து செய்யும்போது உங்களுக்கு vlog-ஆக கொடுக்குறேன். ஏன்னா உள்ளே வந்து மணி பிளான்ட் செடி வச்சு வளர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜன்னல் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் வரும் நம்மளுக்கு. ஈவினிங் டைம் வெயில் உள்ள பெட்ரூமுக்குள்ளே அப்படியே வரும். அப்படிங்கிறப்போ அந்த வெயிலோட அந்த சத்துக்களும் அந்த செடிகளுக்கு கிடைக்குங்கிறப்போ நம்ம அங்கேயே அந்த செடியை வச்சிடலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். இன்னுமே வந்து நல்ல க்ரோத்திங் இருக்குது இது. ஒருவேளை இதில் பதியம் போட்டு வேறு செடிகள் நிறைய வைப்பேன். இல்லை அப்படின்னா இதை தூக்கி கொண்டு அப்படியே வந்து பெட்ரூமுக்குள்ளே வச்சு விட்டுட்டு ஃபுல்லாக அந்த சுவர் ஃபுல்லாக அப்படியே கேங்க் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். பார்க்குறேன், செய்யும்போது உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன். இன்னும் நிறைய செடிகள் நம்ம வீட்டில் வைக்கணும். அதுக்கான வேலைகள் தான் அப்படியே யோசனை பண்ணிகிட்டே இருக்கேன். நடக்குது இல்லை, யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். வீட்லேயுமே வந்து ஹஸ்பண்ட்டை வந்து சொல்லியிருக்கேன், எனக்கு மாடியில் கொஞ்சம் வந்து செடிகள்லாம் வச்சு செட்டப் பண்ணி கொடுங்க அப்படின்ட்டு. இன்னும் முன்னாடி வந்து அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த போர்ட்டிகோவில் வந்து அப்படியே திண்டு மாதிரி கட்டி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் எனக்கு கூட்டுறது கழுவுறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா மழை தண்ணி வந்தால் கூட என்ன ஆகுதுன்னா அந்த செடிகள் வச்சு அப்படியே வந்து கீழே டம்ப் பண்ணி இருக்கிறதுனால தண்ணி போகிறதில்ல. இன்னொன்று நம்ம கூட்டவும் முடியல, மண்ணெல்லாம் அதிகமாக வருது, குப்பை விழுகுது. ஏன்னா செடி வச்சு வளர்க்குறத விட அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் மண் நம்மளுக்கு தண்ணி ஊற்றையில் வெளியில் வரும். இன்னொன்று வந்து அதில் இருந்த காஞ்ச இலைகள் கீழே கொட்டும். அதை நீட்டாக வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். அப்போ தான் செடிகள்லாம் வந்து நாம் நினைக்கிற மாதிரி அது வரும். அதனால பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து ஃபுல்லாக திண்டு கட்டி விடன்னு இருக்கிறேன். அது என்னோடய சேலரியில் செய்யணும்னு நினச்சிட்டே வந்து இப்படி நாட்கள் ஓடிட்டுருக்கேன். அந்த டார்கெட்டை வச்சு தான் நான் போயிட்டுருக்கேன். அடுத்தடுத்து என்னோடய சேலரியில் தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அன்றைக்கி ரத்னா சிஸ்டர் கூட சொன்னாங்க, ரத்னா ஸ்ரீ சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் திண்டு கட்டிங்கன்னா அது பர்மனெண்ட்டாக இருக்கும், நீங்கள் வந்து ஸ்டாண்டே வாங்கி வச்சுருங்க அப்படின்னு. ஸ்டாண்டு நான் அன்றைக்கே சொன்னேன் இல்லையா, ஆர்டர் போட்டு அது வந்தே கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரம் ஆயிடுச்சு. நான் ஓப்பன் கூட பண்ணவே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து அந்த இடத்துல எப்போதுமே நம்ம செடி வைக்கிற மாதிரி தான், பர்மனெண்ட்டாக செடி வைக்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்துருச்சு. ஏன்னா செடி எனக்கு வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அது நல்ல ஒரு பாசிட்டிவ் மைண்டாகவும் இருக்கும். நம்ம வீடு பார்க்குறக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளே வர்றாங்க அப்படின்னா எல்லாருமே கேட்பாங்க, இது என்ன இங்கே இவ்வளோ செடிகள் வச்சுருக்கிறீங்க அப்படின்ட்டு, எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு தான் கேட்பாங்க. அந்தளவுக்கு எனக்கு செடி வச்சு வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும். அதனால் சரி ஓகே அந்த இடத்துல நீட்டாக வச்சு விட்டுட்டு திண்டு மாதிரி கட்டி அதில் நல்லா பெயிண்ட் பண்ணி பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழகாக அந்த சுவர்லெல்லாம் கோலம் போட்டு ஒரு மாதிரி நினச்சிட்ருக்கேன். அது செய்யும்போது சொல்கிறேன் சரியா? அதனால் அதை செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த சிஸ்டர் சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய அட்வைஸுக்கும் ரொம்ப நன்றி. இதை ஏன் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, உங்களுடைய சின்ன சின்ன கமெண்ட்ஸை எனக்கு கொடுப்பீங்க இல்லையா, உங்களுடைய அந்த ஐடியாஸும் எனக்கு வந்து அது வந்துட்டுருக்கும். அதனால தான் நான் முன்கூட்டியே இதெல்லாம் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறது. அதுக்கப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, நம்ம நினச்சது ரொம்ப நாள் இந்த வீடு கட்டினதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பெட்ரூம்னா இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு எப்போதுமே இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் அதுக்கான அந்த நாள் எல்லாமே இப்போ தான் நடந்திருக்கு பார்த்துருங்க. இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ இந்த வீடு வந்து 2009 கட்டணும். அதுக்கப்புறம் வந்து கட்டிலெலாம் வாங்கி போட்டிருந்த உட்கட்டு இது வந்து கட்டில், அதை நான் சொல்லிடுறேன். இது வந்து ஆர்ட்ரு பண்ணோம். ஏன்னா எந்த டிசைனுமே இருக்காது. நான் தான் ஃபஸ்ட்டு இந்த டிசைன் வந்து போய் பார்த்து எல்லாம் சொல்லிட்டு வந்திருந்தேன். ஒரே ஒரு கட்டில் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த டிசைன் தான் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறக்காக. ஏன்னா எதுவுமே வந்து ரொம்ப வந்து அன்னப்பறவை மாதிரி வச்சுருந்தோம், ரெண்டு கட்டில் மரக்கட்டில். அது என்ன ஆகுது அப்படின்னா முன்னாடியும் பின்னாடியும் அன்னப்பறவை மாதிரி இருக்கும். அது வந்து இப்படி இறங்கி போகிறதுக்குலாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி இது ஃபுல்லாக வந்து ஈவனாக ஒரே மட்டமாக இருக்கிற மாதிரி இதில் ஃபுல்லாமே இந்த பெட்ரூம் ஃபுல்லாமே வந்து கட்டில் போட்டுடலாம் அப்படிங்கிறக்காக. ஏன்னா பசங்க இன்ன வரைக்கும் எங்கள் கூட தான் தூங்குவாங்க, எப்போதுமே எங்கள் கூடவே தான் இருப்பாங்க. அதனால சரி எல்லாருமே வந்து படுக்கிற மாதிரி, இன்னொன்று நம்ம வீட்டுக்கு எங்கள் சொந்தங்கள்லாம் வந்தாங்க அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து படுத்துக்கிற மாதிரி ஒரு பிளானில் அப்படியே வந்து வாங்கி போட்டிருக்கோம். பெரும்பாலும் அது எங்களுக்காக தான், அவங்க எப்பாவது ஒரு டைம் தான் வரப்போகிறாங்க இல்லையா. சரி நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக பெட்ரூம்னா இப்படி இருந்தால் அழகாக இருக்குமே அப்படின்னு ரொம்ப நாள் ஒரு கனவு, அது இன்றைக்கி தான் நிறைவேறி இருக்கு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இது எப்படி அப்படின்னா கீழே ஒரு 2 ரோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதாவது கபோர்டு மாதிரி. இதில் வந்து நம்ம தலையணை அந்த பெட்ஷீட்லாம் நீட்டாக அடுக்கி வச்சுக்கலாம். நான் முதல்ல மேலே மேலே தான் அடுக்கி வச்சுட்ருப்பேன். இப்போ வந்து உள்ளே போட்டு நீட்டாக அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு கட்டில் மட்டும் ரொம்ப பெரிய கட்டில், அதில் தான் வந்து அந்த ட்ராவெல்லாம் செய்ய சொல்லியிருக்குது. அந்த இப்போ மாற்ற கட்டில் வந்து சின்ன கட்டில், இதோட அளவை விட கொஞ்சம் சின்னது, அதில் வந்து வைக்கல. இது ஒரு பக்கமே இருந்தால் போதும் அப்படிங்கிறக்காக. ஏன்னா வந்து ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா 16க்கு 11 வந்து பெட்ரூம் சைஸு. ஆனால் அந்தளவுக்கு ஃபுல்லாகவுமே வந்து லென்த்தாக கட்டில் போடுறதுனால அந்த சைடு போய் ஓப்பன் பண்ண முடியாது. சரி வாங்கி வச்சு நம்மளுக்கு கீழே அடியில் கூட்டுறதுக்கு வைக்கிறதுக்கும் சிரமமாக இருக்கும். அதனால் சரி ஒன் சைடு மட்டும் இருக்கட்டும், ஒரு சைடுனா வேக்யூம் கிளீனரை விட்டு கம்ப்ளீட்டாக வந்து கூட்டி எடுத்துடலாம் அப்படிங்கிறக்காக பிளான் பண்ணி பண்ணியிருக்கேன். இன்னொரு ஃபியூச்சரில் வேணும் அப்படின்னா அவங்க நீட்டாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் சரி இப்போதைக்கு இது இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக ஒரே மாதிரி வாங்கியாந்து ஒரே டிசைனில் ஒரே மாதிரி வாங்கியாந்து போட்டாச்சு. இங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு உட்டு கட்டிலோடு சேர்ந்து இந்த ஸ்டீல் கட்டிலாம் உள்ளே போட்டிருந்தோம். இப்போ இதெல்லாம் எடுத்துக்கொண்டே நம்மளுடைய அப்பார்ட்மெண்ட் வீட்டில் மேலே போட்டாச்சு. லைனாக அப்படியே போட்டு விட்டுட்டோம். சரி, கெஸ்ட்டுகள்லாம் வந்தாங்கன்னா எல்லோரும் முதல்ல வந்திருந்தப்போ எல்லாம் அங்கே உள்ளேயுமே ஒரு ரூமுக்குள்ளே உட்டு கட்டில் தான் இருக்குது. இது வெளியில் வந்து அந்த ஹால், பெரிய ஹால் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரே ஒரு ஸ்டீல் கட்டில் இருந்தது. இப்போ இது மில் வீட்டில் இருந்ததெல்லாம் அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அங்கெல்லாம் வந்து இப்போ அங்கங்கே போட்டு வச்சுருந்தோம் திங்ஸ் எல்லாம் இன்னுமே அங்கங்கே வீட்டில் இருக்குதா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே வந்து போட்டு செட் பண்ணி வச்சுருக்குறோம். எல்லோரும் வந்தாங்க அப்படின்னா ஜாலியாக தூங்குறதுக்கு இருக்கிறதுக்கு வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்காக எடுத்தாந்து போட்டு வச்சுருக்கேன். இனி அவங்கெல்லாம் வரணும். அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அப்புறம் அந்த பழைய கட்டில் உட்டு இருந்தது, ஏற்கனவே வாங்கின கட்டில் இருந்துன்னு சொல்லல, அதில் கொஞ்சம் பாலிஷ் எல்லாம் பண்ண வேண்டியது இருந்தது. நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு அதெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது, அவ்வளோ சந்தோஷமாக வேலை செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிளம்புனதுக்கப்புறம் மதிய சமையல் செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதுக்கு மேலே போய் சிக்கன் ரேட்டு வந்து சிக்கன் கிரேவி தான் அன்னைக்கு. சிக்கன் கிரேவி, தக்காளி ரசம், சாப்பாடு வேக வேகமாக செஞ்சேன். ஏன்னா அவங்க வேலையை முடிச்சுட்டு போகிறக்கே மணி 1 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்து அங்கே மறுபடியும் எல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நான் இங்கே வீட்டுக்கே வந்து அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கு நேராக போயாச்சு. அவங்க ஆளுங்க கூடவே சேர்ந்து நானும் போயிட்டேன். போய் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தான் மதியத்துக்கு மேலே அப்புறம் சமையல் பண்ணினேன். இந்த சிக்கன் கிரேவிலாம் ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கேன். இன்னொன்று ஷார்ட்ஸில் வந்து நான் எப்படி வந்து செய்கிறது அப்படிங்கிற செட்டிநாடு ஸ்டைலில் ரொம்ப காரசாரமாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன், ஒரு வீடியோ கொடுக்குறேன். அதே போல் நேற்று vlogல வந்து முள்ளங்கி சாம்பார் ஒரு சிஸ்டர் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் சிஸ்டர், ஒரு கத்திரிக்காய் பொரியெல்லாம் ஏதோ ஒன்று கேட்டிருந்தாங்க, அதுவுமே சொல்லி கொடுங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அப்புறம் நான் சொன்ன மாதிரி அந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன சமையல் வேணுமோ இதை செஞ்சு காட்டுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் vlogல அப்படியே சேர்த்து நான் வந்து உங்களுக்கு அதை அப்படியே நான் வீடியோவாக கொடுக்குறேன். கண்டிப்பாக அது எல்லா பெண்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, நம்ம சமையலில் பார்த்தீங்கன்னா நிறைய பொடி சேர்க்க மாட்டேன், நிறைய இந்த வாசனை பொருளெல்லாம் சேர்க்கவே மாட்டேன். இப்போ இந்த சிக்கனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் இந்த பிரியாணி இலை இதெல்லாம் சேர்ப்பாங்க இல்லையா? நான் அதெல்லாம் சேர்க்கவே மாட்டேன். ஏன்னா அந்த வாசம் எனக்குமே பிடிக்கவும் பிடிக்காது, அதோட டேஸ்ட்டையே மாற்றிடும். அதனால் வந்து நான் ஒன்லி வந்து நான்வெஜ் அப்படின்னாவே சோம்பு, பெரிய சோம்பு மட்டும்தான் எடுத்துக்குவேன், மற்ற எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக தான் இருக்கும் நம்ம சமையல், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் என்னோடய கைப்பக்குவம்னு நான் நினப்பேன். அதனால் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து டெய்லி ஒரு சமையலை நம்மளுடைய vlogல நான் வந்து ஆட் பண்ணி விடுறேன், பாருங்கள்.
அப்புறம் டெய்லி நம்மளோட இன்ஸ்டாகிராம் வீடியோவில் இன்ஸ்டாகிராம் பேஜில் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி இது மாதிரி சமையல் வீடியோவும் கொடுத்துட்டே இருக்கேன். இப்போ இதில் கொடுக்குறது எல்லாமே வந்து அதில் ஷார்ட்ஸாக கொடுக்குறேன் பாருங்கள். அதுவும் Chettinadu Ammani Channel தான் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. அதை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அந்த கட்டில் வந்து என்ன ரேட்டுன்னு நான் சொல்லலை இல்லை. அது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா தேக்கில் செஞ்ச கட்டில், டீ கூட்டுன்னு சொல்லுவோம்ல, தேக்கில் செஞ்சது. 56,000 ரூபாய் வந்தது அதோட கட்டில். டிசைன்ஸ் வந்து நிறைய இருக்குது. எனக்கு வந்து டிசைன்ஸ் வந்து பிடிக்கல. ஏன் அப்படின்னா 3 பக்கமும் இறங்கிக்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா இப்போ அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இப்போ யாரும் விரும்புறது இல்லை. அதனால் அதாவது ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி தான் விரும்புகிறாங்க. அது மாதிரி தான் நானுமே வாங்கி போடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். 3 பக்கமே நம்ம இறங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் அதிகமாக ஆக அதில் டஸ்ட்டு படிஞ்சிட்டே இருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் டிசைன்ஸே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஆர்டர் பண்ணி செய்ய சொல்லி வாங்கினது. இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது அது பயங்கர ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்ல. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து நாம் மேலோங்கி வந்துட்டு இருக்கும்போது இது பெரிய விஷயம் இல்லைன்னு எல்லாரும் நினச்சாலும் இது நம்மளுக்கு பெரிய விஷயம்தான். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இப்படி நம்மளுக்கு இந்த பிரபஞ்சம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நாம் எப்போதுமே பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்வோம், தெய்வங்களுக்கும் நன்றி சொல்லிகிட்டே இருப்போம். அது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம். இன்னும் நம்மளை வந்து வாழ்க்கையில் மேலோங்கி கொண்டு போயிட்டே இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Sunday vlog. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு ஹைப் பட்டனை லைக் பண்ணுங்கள். ஓகேவா? Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.